பலரும் நாசமா போறதற்கு சுத்தி இருக்கிறவன் ஒரு காரணமாவே இருந்திருக்கு. மோசே கானானுக்கு செல்ல முடியாமல் போனது யாரால்? அவரோடு இருந்த இஸ்ரவேல் மக்கள் ஒரு காரணம். ஏன்னா அந்த மனுஷனை கடுப்பேத்துறதுல கவனமா இருந்திருக்கான். அந்த மனுஷனை டென்ஷன் ஆக்கி பேச வேண்டிய இடத்துல அடிக்க வச்சு அடி, ஆமா, மத்தவங்க போயிட்டாங்க, இந்த மனுஷன் போகல. இது இப்படித்தான் நிறைய பேரை கவுக்குறாங்க மனிதர்கள். இந்த இடத்துல என்ன நடக்குது? இன்னொருத்தரை சொல்றேன். தாவீது கோலியாத்தை கொன்னுட்ட. தாம் இங்கயாவது கொயர் வலது பக்கம் ஆண்களும் இடது பக்கம் பெண்களும் இருக்காங்க. அங்க தாவீது என்ன கொயரா வச்சிருந்தா? அவர் பாட சொன்னாரா, ஐயா நான் எரிஞ்சு தள்ளி போட போறேன், நீங்க எல்லாம் கோரஸா சி மேஜர்ல பாடுங்கன்னா சொன்னார். அவர் அவர் பாட்டுக்கு எரிஞ்சிட்டு வீட்டுக்கு வர அந்த ஒரு பொம்பளைகள் எல்லாம் சேர்ந்து பாட்டை பாடிவிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து பாடின பாட்டுன்னு அவன் கொண்டது ஆயிரம், இவன் கொண்டது பதினாயிரம். ஏழரை ஸ்டார்ட் ஆயிட்டா? இவர் சொன்னாரா, நம்ம பாருங்க, அவன் சும்மா இருந்தாலும் அவனை சுத்தி இருக்கிற வாய் சும்மா இருக்காது. என்ன நீங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க குரு குரு குருன்னு? அல்லேலூயா. தோத்திர தாவீது சவுல கவுத்தது யாரு? அந்த சத்தம் தானே. தோத்திரம் பா பாப்பா தாவீது பாட சொன்னாரான்னு பாட சொல்லலையே. அதனால தான் சொல்றேன், அவசியம் இல்லாம சுத்தி இருக்கிற பலரும் பாடுவான். எல்லா பாட்டுக்கும் மியூசிக் வாசிக்க பேரப்படாது, குடும்ப நாசமா போயிரும். என்ன நீங்க ஒரு மாதிரி பாக்குறீங்க? என்ன அருமை அருமை. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க அப்பா. அல்லேலூயா. சரி, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, மறுபடியும் சொல்றேன், மனிதனுடைய புகழ்ச்சி அவனுக்கு சோதனை அப்படின்னு பைபிள் சொல்லுது. அவனுக்கு சோதனைன்னு பைபிள் சொல்லுது. இங்க பாருங்க, இவர் எந்திரிச்சு உட்கார்ந்து நின்னுட்டு அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து பேசுற. அவர் சொன்னாரா இது தேவனுடைய சத்தம்னு? சரி, அவர் சொன்னாரா ஏ நான் பேசிட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா? இல்லையே. இவங்க பாட்டுக்கு என்ன செய்தாங்க? அந்த வார்த்தையை ஒரு முறை கூட வாசிங்க தங்கச்சி.
அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல,
அப்பொழுது ஜனங்கள் என்ன சொல்றாங்க? இது மனித சத்தம் இல்ல, இது அவங்கள சொல்லி காரணம் இல்லப்பா.
இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ஏன் தெரியுமா? ஒரு தடவையாவது தெய்வ சத்தம் கேட்டிருந்தா அப்படி சொல்லியிருக்க மாட்டான். தேவ சத்தத்தை கேட்டு பழக்கம் உள்ள ஒருவன் ஏரோதனுடைய சத்தத்தை பார்த்து இது தேவ சத்தம்னு சொல்லி இருப்பானா? சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இது தேவனுடைய சத்தம், இது மனிதனுடைய சத்தம். இன்னைக்கு வர வர சில மனிதர்களுடைய சத்தங்கள் தேவ சத்தமாக காரணம் என்ன தெரியுமா? தெய்வ சத்தம் கேட்டு பழக்கம் இல்லாததுனால. புரியல? புரிஞ்சிருந்தா ஒரு அல்லேலூயா வந்திருக்கும். இன்னைக்கு பல மனிதர்களுடைய சத்தங்கள் யாருடைய சத்தமாய் அங்கீகரிக்கப்படுகிறது? தேவ சத்தமாய் அங்கீகரிக்கப்படுகிறது. சில மனிதருடைய சத்தங்கள் தேவனுடைய சத்தமாய் அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணம் என்ன? தெய்வ சத்தத்தை கேட்டு பழக்கம் இல்லாம போனதுனால. அந்த பழக்கம் இல்லாததுனாலதான் கூப்பிட்டது தெய்வம் சாமுவேலை. ஆனா போய் நின்னது யாருகிட்ட? மனுஷனிடத்தில், ஏலியனிடத்தில்.